இப்போ நயினார் நாகேந்திரன் கூட அவரை கூப்பிட்டுருக்காரு. சீமானை வந்து கொள்கைகள் வேற இருந்தாலும் பல விஷயங்கள்ல நம்ம ஒத்து போறோம், அதனால நீங்க கூட்டணிக்கு வரணும், நம்ம திமுக வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி.
இது ஒன்றும் புதுசு கிடையாது. இது அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அவர் என்ன பேசினாருன்றது நம்மளுக்கு தெரியும்.
ம்.
சீமானை பற்றி என்ன பேசினார், அதிமுகவை பற்றி என்ன பேசினாருன்றது எல்லாமே நம்ம எல்லாமே இதுக்கு முன்னாடி கூட நம்ம பேசியிருக்கோம்.
ம்.
நம்ம எல்லாமே இப்போ வந்து அந்த பர்சன்டேஜ் ஓட்டு கணக்கு தான்.
ம். ம்.
இப்போ ஒவ்வொரு இடத்துல வந்து ஏறி இறங்கும் போது இப்போ இவருக்கு ஒரு எட்டு பர்சன்டேஜ் ஒம்பது பர்சன்டேஜ் இருக்குது.
ம்.
இப்போ பிஜேபிக்கு ஒரு ப பதிமூணு பர்சன்டேஜ் இருக்குது. இப்போ இவங்களுக்கு ஒரு இப்போ நாற்பதோ முப்பத்தஞ்சோ இது இருக்குது. இப்போ இதெல்லாம் கூட்டி பார்த்தா தானே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த கணக்கு வரும்.
ம். ம். ம்.
இப்போ திமுகவுக்கு வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஏறி இருக்குங்கும் போது இதை இதை பண்ணும்போது கிட்ட நெருங்கலாம்ல.
ம். ம். ம்.
பிஜேபியோட அஜெண்டா வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிடையாது, அவங்களுக்கு தேவை ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தான் அவங்களுக்கு தேவை.
ம். ம். ம்.
ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு திராவிட கட்சியை அழிக்கணும். அவங்க திமுகவை அழிக்க முடியாதுன்றது தெரியும்.
ம். சரி.
ஏன்னா அடுத்த தலைவர் இருக்கார்.
ம். ம்.
இதில் வந்து யார் தலைவர்னு இப்போ வரைக்கும் தெரியாது.
ம்.
அதனால் அது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
திமுகவை திட்டுறவங்களெல்லாம் சேர்ப்பாங்க அவங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
திமுகவை திட்டுறியா வா, ஏன்னா ரூலிங் பார்ட்டி அவங்க, அவங்கள திட்டினாதான் இவங்க பப்ளிசிட்டி ஆக முடியும்.
ம். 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 ம்.
வான்னுவாங்க, வந்த பிறகு எப்படி நடத்துவாங்கன்றது தெரியாதுல்ல.
ம். ம். தி திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரே கொள்கையில தான் இந்த கட்சிகளை எல்லாம் கூப்பிடுறாங்க.
அதெல்லாம் அந்த காலத்துலேருந்து அப்படிதாங்க. பிஜேபி இப்போ அண்ணா திமுக வீழ்த்தணும்னு இவங்க ஆறு பேரை சேர்த்து நிற்கலை திமுகவை, இருக்கிறவங்களாம் கூட்டணி வச்சு அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அரசியல் ஸ்ட்ரென்த்து தானே.
ம். ஆமா. ம். ம். ம்.
கூட்டணி வச்சு அடிக்கணும் எப்படின்னா இந்த வாட்டி அண்ணா திமுகவை, அது மாதிரி ஒரு இது தானே, ஆவேசம் தானே.
ம். ம். ம்.
ஆனால் இவங்க பவர்ஃபுல்லாக இல்லையே,
ம். ம்.
அதிமுகவே பவர்ஃபுல்லாக இல்லையே.
ம். ம்.
இவங்களுக்குள்ளேயே இப்போ பன்னீர் இவரும் ஒன்றானா பரவாயில்ல, அவரும் ஒன்றா ஆகிற மாதிரி இல்லை.
ம். இல்ல, அப் அப்படி ஒண்ணாச்சுன்னா இவங்களே ஓரளவு பலமா இருப்பாங்க.
ஆ ஒன்றா
சீமானும் ஒருவேளை சேர்ந்தாச்சுன்னு சொன்னா வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்பு.
இவங்கெல்லாம் ஒன்றாயிட்டாங்கன்னா சீமானுங்களாம் ஒன்றுமே கிடையாது. வா நெல் துணை முதல்வர்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கெலிக்கிறியா பாருன்னுவாங்க ஃபஸ்ட்டு.
ம். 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 ஆனா ஜே சேர்ந்துருன்னா கொஞ்சம் பலம் இருக்கும்.
காசு கொடுப்பாங்க. சீமானெல்லாம் நின்று செலவு பண்ணணும்ல.
ம். ம்.
இப்போ பதினஞ்சு சீட்டு கேட்குறாரு கொடுத்தாங்கன்னா கூட அவரால் செலவு பண்ணணும்ல பதினஞ்சு இடத்துக்கும்.
ம். ம்.
இப்போ கூட்டணின்னாவே அவங்க அதுதானே பயப்படுறாங்க.
ம். ம்.
சின்ன சின்ன கட்சி அதெல்லாம் அவ்வளோ செலவு பண்ண முடியாது.
ம். ம்.
இல்லை, அது வந்து அவருக்கு சீமானோட முதல் எதிரியே பிஜேபி தான்.
ம்.
அதில் எப்படி அவர் போய் கூட்டணியில் சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
ம். ம். ம்.
அவர் அதை அக்செப்ட் பண்ண மாட்டார்.
ம்.
ம் இல்லை இல்லை நான் சொல்கிறது என்னன்னா, பிஜேபி கூட பிஜேபி தான் அவருக்கு ஒன்றிய அரசு முதல்ல வெறுக்கிற ஆள் அவர்.
ம்.
அதில் கூட்டணி போகிறதுன்றது கொஞ்சம் முடியாத காரியம்தான்.
ஒருவேளை ஒருவேளை பிஜேபி, அதிமுக, சீமான் மூணு பேரும் கூட்டணி சேர்ந்து அமைக்கிறதா இருந்தா தமிழகத்துல வெற்றி பெறுமா?
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்
தமிழகத்தில் பிஜேபி, சீமா, ஓகே.
அதிமுக, சீமான், நாம் தமிழர் கட்சி மூணு பேரும் சேர்ந்து கூட்டணி அமைக்கிறதா இருந்தா தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் எப்படி இருக்கும்?
ம் இல்லை, கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் சீட்டு அதிகமாக வரும்.
ம்
ஆனால் இன்னும் கொஞ்சம் கூட்டணி கொஞ்சம் பலமாக்கணும் பலமாக்கணும்.
பலமா இருக்கணும். ஓபிஎஸ் இவங்க எல்லாம்.
ஓபிஎஸ் இவங்கெல்லாம் டிஏடிஎம்கேல பிரிஞ்ச ஆளுங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ஒருவேளை சீமானும் பிஜேபியும் அதிமுகவும் மூணு பேரும் சேர்ந்து ஓபிஎஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து கூட்டணி அமைக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறக்கூடிய சாத்தியம் உண்டா அதிமுக கூட்டணி?
வெற்றி பெற சாத்தியமா அப்படின்னு கேட்க போனால், இப்போது ஓபி ஓபிஎஸ் மேலேயும் டிடிவி மேலேயும் போட்ட கேஸெல்லாம் வந்து இப்போ வாபஸ் வாங்குறதா இப்போ ஒரு நியூஸ் வந்துச்சு.
ம்
எடப்பாடி வந்து வாபஸ் வாங்குறதா வந்துச்சு. அது கூட பிஜேபி வேலையாக இருக்கலாம். ஆனால் சேரணும்னு நினைக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாதுன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும்.
ம் ம்
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவங்க நானூறு எடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து நாற்பதுல எப்படி பார்த்தாலும் நாங்கள் ஒரு இருபது அடிச்சிருவோம் அப்படின்ற ஒரு இதில் தான் இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் மாறி போயிடுச்சு.
ம்
மக்கள் முட்டாள்கள் கிடையாதுன்றதுல எனக்கு ஒரு இது.
ம்
ஏன்னா நம்ம சொல்கிறோம் அடித்தட்டு மக்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம்.
ம்
ஆனால் வந்து அந்த அடித்தட்டு மக்களுக்கு தான் எல்லாமே தெரியுது அரசியல்.
ம் ம்
அவங்க அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
சார், ந- நகை நாகேந்திரன் வந்து வந்திருக்காருன்னா அவர் வந்து அண்ணாமலையை எடுத்துகிட்டு தான் அந்த இடத்துக்கு அவரை வச்சுருக்காங்க.
ம்
அவர் வச்சுருக்காங்கன்னா ஏடிஎம்கே வந்து அண்ணாமலை வந்து ரொம்ப தவறாக யூஸ் பண்ணிட்டார்.
ம் ம்
அதனால் வந்து மாற்றிட்டாங்க. ஏடிஎம்கேவுக்கு நான் பிஜேபி கூட்டணி வந்தால் அண்ணாமலை இருந்தால் நான் கூட்டணியே போக மாட்டேன்னு வந்து எடப்பாடி சொல்லியிருக்காரு.
எடப்பாடி. ம்
அதனால் வந்து அவரை மாற்றினா தான் ஏடிஎம்கே கூட்டணி வரும்னு சொல்லிட்டு தான் சேர்த்து இருக்காங்கண்ணா.
ம்
இது வந்து அவங்க எப்படி பேசுகிறாங்களோ அது வந்து அவங்க ஏற்றுக்கலாம், பொதுமக்கள் ஏற்றுக்காது இல்லை சார், பொதுமக்கள் ஏற்றுக்காது.
ம் ம்
இதே எடப்பாடி கூட இருக்கிறவர் வந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
ம்
சில கண்டிஷன்லாம் அவங்க வச்சுருப்பாங்க கட்சி கொள்கையை நீதியாக, அதை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க சார்.
ம்
அது என்னன்னா கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு பேசுவாங்க, மீட்டிங்கில் பேசி இது போல் கொடுத்தா தான் நம்ம இப்படி நிலச்சி நிற்க முடியும், திமுக ஜெயிக்க முடியும்னா. திமுக எந்த ஈக்குவல் இருக்கோ அதே ஈக்குவல் ஏடிஎம்கே இருக்குது இருக்குது. இப்போ ஏடிஎம்கேல ஒரு பொதுமக்களுக்கு நல்லது பண்ணுறோன்னா திமுகவும் ரெண்டு ரெண்டு பர்சன்ட் நல்லது தான் பண்ணுறாங்க, கெடுதல் எதுவும் பண்ணலை. அப்படின்னும் போது திமுகவா ஏடிஎம்கே தான். இது அதர் கட்சி வந்து ஒன்றும் பண்ண முடியாது சார். ஏடிஎம்கே ஒன்றும் பண்ண முடியாது, திமுக ஒன்றும் முடியாது. இந்த தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வெளியாள் யார் வந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்று திமுக, ஒன்று ஏடிஎம்கே, இப்படி தான் கூட்டணி வச்சு வாழலாமாங்காட்டியும் வேறு யாரும் ரெண்டு பேரையும் ஒன்றுமே பண்ண முடியாது சார். எல்லாமே திமுகவில் முக்கால்வாசி பேர் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதே ஈக்குவலு ஏடிஎம்கேவுக்கு போடுறவங்களும் இருக்கிறாங்க. ஏடிஎம்கேவில் வந்து இந்த பிளவுகள் இருக்கிறதுனால இது வந்து மாறலாம். ஆனால் திமுக வந்து ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது சார். அவங்க வந்து ரொம்ப வளர்ந்த கட்சி. அவங்க கணக்கு எடுத்து சொன்னாங்கன்னா பொதுமக்களுக்கு நிறைய செய்து இருக்காங்க.
ம்
இருங்க. இதில் என்னன்னா, ஜெயலலிதா அம்மா இறந்துட்டாங்க, கலைஞர் இறந்துட்டாங்க. இந்த ரெண்டு பெருந்தலையும் போனதுனால இந்த கட்சியில் வந்து இருக்கிறவங்க பூரா தேவையில்லாமல் பேசிக்கின்னு தேவையில்லாமல் வந்து பொருளையை பண்ணிக்கின்னு இருக்கிறதுனால தான் சார் இன்றைக்கி கட்சியுடைய நிலைமையே வந்து சின்ன பசங்க வந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு ஓட்டு போகிறதுனே தெரில, அந்த நிலைமைக்கு போயிங்க சார். இது வந்து நல்லா தெரிஞ்சவங்க என்னென்னா, ஒன்றும் திமுகவுக்கு போடணும், ஒன்றும் ஏடிஎம்க்கு போடணும். அதர் கட்சி வந்து அதிகமாக போட மாட்டாங்க சார்.
ஒருவேளை கூட்டணி பலம் வச்சாச்சுன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல? இப்போ ஏடிஎம்கே பிஜேபி, ஒருவேளை சீமான் கூட வராரு, ஓபிஎஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து நின்னாச்சுன்னு சொன்னா டிஎம்கே.
இல்லை சார், அது எல்லாருமே வந்தால் கூட ஜெயிச்சிடலான்னு மட்டும் பண்ண முடியாது சார். எல்லாருமே வந்து ஒரு வீட்டில் பத்து பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இருக்காங்க, நாலு பேர் இருக்காங்க. நாலு பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நான் திமுகவுக்கு நாங்கள் ரெண்டு பேர் போடுறோம், ஏடிஎம்கே நீங்கள் ரெண்டு பேர் போடுங்கன்னு தான் சொல்லுவாங்களாங்காட்டியும் தனியாக ஒரு ஆள் போய் பிஜேபிக்கு போடுற, ஒன்று சீமானுக்கு போடுறோம்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா திமுக பண்ணதும் ஏடிஎம்காருக்கு தெரியும், ஏடிஎம்கே என்ன பண்ணுச்சுன்னு திமுககாரனுக்கு தெரியும். இதில் வந்து பொதுவான ஒருத்தவங்க இருக்காங்க தெரியுமா, ஓட்டே யார் பக்கமும் சார்ந்தா சாராமல் இருக்கிறவங்க வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, ஏய் திமுக ஆல்ரெடி நல்லா தான் பண்ணி வரானுங்க, இது இருக்கிற எம்எல்ஏ அவங்க ஏதோ வார்த்தை தவறி பேசலாம், இல்லை கொழுப்பாக பேசணும்னா அந்த கட்சி விட்டு விலகிடுவாங்க, வேற ஒன்றும் பண்ண முடியாதாங்காட்டி இதை தான் பண்ண முடியும், இதை தான் பண்ணுவோம். மேலே டெல்லியில் வந்து பிஜேபி இருக்கிறதுனால என்ன பண்ணலாம், கூப்பிட்டு ஒவ்வொருத்தனையும் மிரட்டுவாங்க மிரட்டுவாங்க. இப்போ நீ என்ன சொத்து சம்பாரிச்சிக்கிற, நீ எவ்வளோ சம்பாரிச்சிக்கிற, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு. ஒரு பொருள் வாங்குறவன் வந்து கையில் காசு இருந்தால் அந்த பொருளை வாங்கிடுவான். அப்போ அதுக்கு ரொம்ப விஜிலன்ஸ் போய் உள்ளே போய் நோண்டினா அவனுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்காது. கிடைக்கிறத வச்சு அவனை மிரட்டிக்கினே தான் இருக்க முடியும். ஒன்றும் பண்ண முடியாது. ஏடிஎம்கே ஒன்றும் முடியாது, திமுக ஒன்றும் பண்ண முடியாது சார். இருக்கிற கூட்டணி கட்சி வரலாம் போகலாம். ஆனால் இதே வந்து ஏடிஎம்கேல கூட்டணி சேர்க்க சேராமல் தனியாக நின்னாங்கன்னா அவங்க என்ன ஓட்டு வாங்குறான்ற ப்ளஸ் பாயிண்ட்டு தெரிஞ்சிடும். இது வந்து எப்பயுமே சார் ஏடிஎம்கே ஒன்று கூட்டணி போகணும், ஒன்று திமுக ஒன்று கூட்டணி போகணும். இது போனால் தான் சார் இந்த இடத்துல வந்து யாருமே இருக்க முடியும். இல்லைன்னா தனியாக நின்றுலாம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.